அனைவருக்கும் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பதிவில் தேர்தல் ஆணையத்தை பற்றி நம்ம இருபத்தி ஆறு கேள்விகளை பார்க்க போகிறோம். இந்த கண்டென்ட்டை பொறுத்த வரைக்கும் ஸ்கூல் புக்கில் பல இடங்களை கொடுத்துருக்காங்க. எட்டாம் வகுப்பு, ஒன்பதாம் வகுப்பு, பதினொன்றாம் வகுப்பு, பன்னெண்டாம் வகுப்புன்னு சொல்லிட்டு பல இடங்களில் இருக்கிற தகவலையெல்லாம் ஒன்றா தொகுத்து நம்ம இந்த வீடியோவில் கொடுத்துருக்கோம். இருபத்தி ஆறு கேள்வி மட்டும்தான் இருக்குது. நல்லா பார்த்து வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக இதுலேருந்து எக்ஸாமில் கேள்வி வரும். இதே மாதிரி ரீசெண்ட் டைமாக நம்ம பாலிட்டி சம்மந்தமாக நிறைய வீடியோ போட்டுட்ருக்கோம். இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை வீடியோவாக போட்டிருக்கோம். மத்திய அரசு, மாநில அரசு, நீதித்துறை எல்லாத்தையும் வீடியோவாக போட்டிருக்கோம். நீங்கள் இன்னும் பார்க்கலைன்னா இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன்லையும் ஃபஸ்ட்டு கமெண்ட்லேயும் நான் லிங்க் கொடுத்துருக்கேன். மறக்காமல் அதை கிளிக் பண்ணி பார்த்துருங்க, சரிங்களா? சரி, ஓகே, நம்ம இன்றைய வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு கேள்வியை பாருங்கள். கீழ்கண்ட கூற்றுகளை ஆராய்க. நாலு பாயிண்ட் கொடுத்துருக்காங்க. எது சரின்னு சொல்லணும். இந்திய தேர்தல் முறை இங்கிலாந்தில் பின்பற்றப்படும் தேர்தல் முறையை பின்பற்றி ஏற்றுக்கொள்ளப்பட்டது. இந்திய அரசியலமைப்பின் பதினைந்தாவது பகுதியில், இது வந்து பதினஞ்சுங்க, பதினைந்தாவது பகுதியில் முந்நூற்றி இருபத்தி நாலு முதல் முந்நூற்றி இருபத்தி ஒன்பது வரை உள்ள சட்டப்பிரிவுகள் தேர்தல் முறை பற்றியதாகும். நாட்டின் சுதந்திரமான நியாயமான தேர்தலை உறுதி செய்திட தன்னிச்சையான தேர்தல் ஆணையம் அமைய வேண்டும் என சட்டப்பிரிவு முன்னூற்றி இருபத்தி நாலு கூறுகிறது. மக்களவைக்கும் மாநில சட்டப்பேரவைக்கும் வயது வந்தோர் வாக்குரிமை அடிப்படையில் தேர்தல் நடத்த வேண்டும் என சட்டப்பிரிவு முன்னூற்றி இருபத்தி ஆறு விளக்குகிறது. இங்கே விடைன்னு பார்த்தீங்கன்னா அனைத்துமே சரிதாங்க. அதாவது இந்தியாவில் இருக்கிற தேர்தல் முறையை நம்ம இங்கிலாந்தில் எடுத்திருக்கோம். இது அரசியலமைப்பில் எங்கே வச்சுருக்காங்கன்னா பதினைந்தாவது பகுதியில் முந்நூற்றி இருபத்தி நாலாவது பிரிவிலிருந்து முந்நூற்றி இருபத்தொம்போது வரை இருக்கிற பிரிவுகளில் சொல்லியிருக்காங்க. முந்நூற்றி இருபத்தி நாலாவது பிரிவு என்ன சொல்லுதுன்னா சுதந்திரமான ஒரு தேர்தல் ஆணையம் உருவாக்கப்படணும்னு சொல்லுது. சட்டப்பிரிவு முந்நூற்றி இருபத்தி ஆறு என்பது வயது வந்தோர் வாக்குரிமை அடிப்படையில் தேர்தல் நடத்தணும் அப்படின்னு சொல்லுது. இங்கே பார்த்தீங்கன்னா நாலு பாயிண்ட்டுமே சரிதான். அடுத்து ரெண்டாவது கேள்வி, கீழ்கண்ட கூற்றுகளை ஆராய்க. ரெண்டு பாயிண்ட் கொடுத்துருக்காங்க, எது சரின்னு சொல்லணும். ஜனவரி இருபத்தைந்து தேசிய வாக்காளர் தினமாக கொண்டாடப்படுகிறது. இந்திய தேர்தல் நடத்தை விதிகள் சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்றில் இயற்றப்பட்டது. இங்கே விடைன்னு பார்த்தீங்கன்னா இரண்டு பாயிண்ட்டுமே சரிதான். ஜனவரி இருபத்தி ஐந்தை ஒவ்வொரு ஆண்டும் தேசிய வாக்காளர் தினமாக நம்ம கொண்டாடிட்டு இருக்கோம். தேர்தல் நடத்தை விதிகள் சட்டம் என்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்றில் தான் உருவாக்கப்பட்டது. இங்கே விடைன்னு பார்த்தீங்கன்னா இரண்டுமே சரிதான். அடுத்து மூன்றாவது கேள்வி, நோட்டோவை பற்றி கொடுத்துருக்காங்க. நாலு பாயிண்ட் கொடுத்துருக்காங்க, எது சரின்னு சொல்லணும். நோட்டோ என்பது நன் ஆஃப் the above என்பதன் சுருக்கமாகும். இந்திய தேர்தல் நடத்தை விதிகள் சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்றில் விதி நாற்பத்தி ஒன்பது ஓ இம்முறையை பற்றி கூறுகிறது. உலகில் நோட்டாவை அறிமுகப்படுத்திய பதினாலாவது நாடு இந்தியா. ரெண்டாயிரத்தி பதினாலில் நடைபெற்ற பொதுத் தேர்தலில் முதல் முறையாக நோட்டோ அறிமுகப்படுத்தப்பட்டது.
இங்கே விடைன்னு பார்த்தீங்கன்னா அனைத்துமே சரிதாங்க. நோட்டோ அப்படின்னா நன் ஆஃப் the above, அதனுடைய சுருக்கம் தான் நோட்டோ. நோட்டோவை எப்படி உருவாக்கியிருக்காங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்றில் கொண்டு வரப்பட்ட இந்திய தேர்தல் நடத்தை விதிகள் சட்டம், அதில் இருக்கிற சட்டப்பிரிவு நாற்பத்தி ஒன்பது ஓ, அதை வச்சு தான் நோட்டோவை கொண்டு வந்திருக்காங்க. பதினாலாவது நாடாக இந்தியா கொண்டு வந்திருக்கு. ரெண்டாயிரத்தி பதினாலில் பொது தேர்தலில் அறிமுகப்படுத்தியிருக்கு. இங்கே விடைன்னு பார்த்தீங்கன்னா அனைத்துமே சரிதான். அடுத்து நாலாவது கேள்வி, நோட்டோ பற்றிய கருத்துக்களை ஆராய்க. மூணு பாயிண்ட் கொடுத்துருக்காங்க, எது சரின்னு சொல்லணும். ஒரு வாக்காளர் தனது வாக்காளர் வரிசை எண்ணை பதினேழு ஏ என்ற படிவத்தில் பதிவு செய்த பின்னர் எதிர்மறை வாக்கை செலுத்தலாம். மின்னணு வாக்குப்பதிவு எந்திரத்தில் தரப்பட்டுள்ள வேட்பாளர்களின் பட்டியலின் இறுதியில் நோட்டோவுக்கு வாய்ப்பு தரப்பட்டுள்ளது. அமெரிக்காவின் டெக்சாஸ் மாகாணத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்து முதல் நோட்டோ உள்ளது. இங்கே விடைன்னு பார்த்தீங்கன்னா அனைத்துமே சரிதாங்க. நம்ம உடனே போய் நோட்டோவுக்கு ஓட்டு போட்டுற முடியாது. நம்ம என்ன பண்ணணும், அங்கே இருக்கிற பூத் அதிகாரிகிட்ட போய் பதினேழு ஏ அப்படிங்கிற ஒரு ஃபார்ம் வாங்கி அதில் ஃபில்லப் பண்ணி கொடுத்துட்டு தான் நம்ம நோட்டோவுக்கு ஓட்டு போடணும். நோட்டோ சின்னத்தை எங்கே வச்சுருப்பாங்கன்னா அந்த வாக்காளர் பதிவு இயந்திரத்தில் கடைசியாக கீழே தான் வச்சுருப்பாங்க. சரிங்களா? கடைசியாக தான் நோட்டோ வச்சுருப்பாங்க. நோட்டோங்கிறது உலகத்தில் எல்லா நாடுகளிலும் இருக்குது. அமெரிக்காவில் டெக்சாஸ் மாகாணத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தஞ்சு முதல் நோட்டோ இருக்கிறது. இங்கே விடைன்னு பார்த்தீங்கன்னா அனைத்துமே சரிதான். அடுத்து ஐந்தாவது கேள்வி, விவி பேடு பற்றிய கூற்றுகளை காண்க. விவி பேடு இதை பற்றி மூணு பாயிண்ட் கொடுத்துருக்காங்க, எது சரின்னு சொல்லணும். விவி பேடு என்பதன் விளக்கம் voters verified paper audit trail என்பதாகும். ஒருவர் தாம் செலுத்தியுள்ள வாக்கு சரியானபடி பதிவாகியுள்ளதா என்பதை தெரிந்து கொள்ளலாம். இரண்டாயிரத்தி பதினாலாம் ஆண்டு பொதுத் தேர்தலில் தேர்தல் ஆணையம் அறிமுகப்படுத்தியது. இங்கே விடைன்னு பார்த்தீங்கன்னா அனைத்துமே சரிதாங்க. விவி பேடு அப்படின்னா voters verified paper audit trail. இதை எப்போ அறிமுகப்படுத்தினாங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினாலில் தான் அறிமுகப்படுத்தினாங்க. இது எதுக்காக யூஸ் ஆகுதுன்னா, அதாவது வாக்கு சரியானபடி பதிவாகுதா அப்படிங்கிறத தெரிஞ்சுக்க தான் யூஸ் ஆகுது. அப்போ இங்கே விடைன்னு பார்த்தீங்கன்னா அனைத்துமே சரிதான். அடுத்து ஆறாவது கேள்வி, இந்திய குடியரசுத் தலைவர் தேர்தல் பற்றிய கூற்றுகளை ஆராய்க. இந்திய குடியரசுத் தலைவர் தேர்தலை பற்றி நாலு பாயிண்ட் கொடுத்துருக்காங்க, எது சரின்னு சொல்லணும். இந்திய குடியரசுத் தலைவர் தேர்தல் குழாம் மூலம் தேர்ந்தெடுக்கப்படுகிறார். பாராளுமன்றத்தின் இரு அவையின் தேர்ந்தெடுக்கப்பட்ட உறுப்பினர்கள் பங்கு பெறுவர். இந்தியாவில் உள்ள அனைத்து மாநிலங்கள் மற்றும் யூனியன் பிரதேசங்களில் உள்ள தேர்ந்தெடுக்கப்பட்ட சட்டமன்ற உறுப்பினர்கள் இடம்பெறுவர். பாராளுமன்ற இரு அவை மற்றும் மாநில சட்டமன்றங்களில் நியமிக்கப்படும் நியமன உறுப்பினர்கள் இந்த குழுவில் இடம்பெற மாட்டார்கள்.
இங்கே விடைன்னு பார்த்தீங்கன்னா அனைத்துமே சரிதாங்க. இந்திய குடியரசுத் தலைவரை எப்படி தேர்ந்தெடுப்பாங்கன்னா தேர்தல் குழாம்னு ஒன்று இருக்குது, அதன் மூலமாக தேர்ந்தெடுப்பாங்க. இந்த தேர்தல் குழாமில் யார் யார் வருவாங்கன்னா பாராளுமன்றத்தின் இரண்டு அவை, அதாவது கீழவை மேலவை, ரெண்டு அவையிலிருந்து தேர்ந்தெடுக்கப்பட்ட உறுப்பினர்கள் வருவாங்க. மாநில சட்டமன்றம் மற்றும் யூனியன் பிரதேசத்தில் இருக்கிற மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட உறுப்பினர்கள் வருவாங்க. நியமன உறுப்பினர்கள் பங்கு பெற முடியாது. சரிங்களா? இதை கேட்க சான்ஸ் இருக்குது, பார்த்துக்கோங்க. அடுத்து ஏழாவது கேள்வி, கீழ்கண்ட கூற்றுகளை ஆராய்க. மூணு பாயிண்ட் கொடுத்துருக்காங்க, எது சரின்னு சொல்லணும். முதலில் நிலையை கடந்து செல்லுதல், அதாவது எஃப்விடிபின்னு சொல்லுவாங்க. இந்த முறை முதலில் இங்கிலாந்தில் காணப்பட்டது. முதலில் நிலையை கடந்து செல்லுதல் என்பது பெரும்பான்மையான முறையின் எளிமையான வடிவமாகும். இது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு வேட்பாளர் செல்லத்தகுந்த வாக்குகளில் பிற வேட்பாளர்களை விட அதிக வாக்குகளை பெற்றிருந்தால் வெற்றி பெற்றோர் ஆவார். இது ஒன்றும் கிடையாதுங்க. இப்போ ஒரு எலெக்ஷன் நடக்குது, எல்லாரை விட யார் அதிகமான வாக்கு வாங்குறாங்களோ அவங்க தானே ஜெயிச்சவங்க. அப்படி முன்னாடி வர்றாங்க பார்த்தீங்களா, அந்த நிலை தான் எஃபிடிபிங்கிற நிலை. சரிங்களா? முதலில் நிலையை கடந்து செல்லுதல், அதாவது யார் ஃபஸ்ட்டு எல்லாரை விட அதிகமாக ஓட்டு வாங்குறாங்களோ அவங்க தான் வெற்றி பெற்றவங்க. அதான் இந்த கான்செப்ட். சரிங்களா? இது ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு எங்கே உருவாச்சுன்னா இங்கிலாந்தில் உருவாச்சு. இதை பேசிக்காக யூஸ் பண்ணுவாங்க. சரிங்களா? இங்கே விடைன்னு பார்த்தீங்கன்னா மூன்று பாயிண்ட்டுமே சரிதான். அடுத்து எட்டாவது கேள்வி, தொகுதி வரையறை சட்டங்களில் சரியானதை கண்டறியவும். தொகுதி வரையறை சட்டங்களை கொடுத்துருக்காங்க, எது சரின்னு சொல்லணும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டாம் ஆண்டில் முதல் வரையறை ஆணைய சட்டம் கொண்டு வரப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூன்றில் இரண்டாவது வரையறை ஆணைய சட்டம் கொண்டு வரப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணில் மூன்றாவது வரையறை ஆணைய சட்டம் கொண்டு வரப்பட்டது. இரண்டாயிரத்தி ரெண்டில் நான்காவது வரையறை ஆணைய சட்டம் கொண்டு வரப்பட்டது. இங்கே விடைன்னு பார்த்தீங்கன்னா அனைத்துமே சரிதாங்க. நல்லா பார்த்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். வரையறை சட்டம்னா தொகுதி வரையறை சட்டம் தான். சரிங்களா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டில் ஃபஸ்ட்டு, அறுபத்தி மூணில் ரெண்டாவது, எழுபத்தி மூணில் மூன்றாவது, ரெண்டாயிரத்தி ரெண்டில் நான்காவது வரையறை ஆணைய சட்டம் கொண்டு வந்தாங்க. இதை கேட்க சான்ஸ் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ், பார்த்துக்கோங்க. இங்கே விடைன்னு பார்த்தீங்கன்னா அனைத்துமே சரிதான். அடுத்து ஒன்பதாவது கேள்வி, இந்தியாவின் முதலாவது பொது தேர்தல் பற்றிய தகவல்களை ஆராய்க. முதலாவது பொது தேர்தலை பற்றி நாலு பாயிண்ட் கொடுத்துருக்காங்க, எது சரின்னு சொல்லணும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்று முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டாம் ஆண்டில் பொது தேர்தல்கள் நடைபெற்று முதலாவது மக்களவை தேர்ந்தெடுக்கப்பட்டது. இருபத்தி ஆறு இந்திய மாநிலங்கள் மற்றும் நானூற்றி ஓரு தொகுதிகளில் தேர்தல் நடைபெற்றது. ஏறத்தாழ நான்கு மாதங்கள் தேர்தல் நடைபெற்றது. அக்டோபர் இருபத்தைந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்று முதல் பிப்ரவரி இருபத்தி ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டு வரை தேர்தல்கள் நடைபெற்றன.
இங்கே விடைன்னு பார்த்தீங்கன்னா அனைத்தும் சரிதான். முதலாவது மக்களவை எப்போ உருவாக்கப்பட்டதுன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்று டு ஐம்பத்தி ரெண்டில் உருவாக்கப்பட்டது. அப்போ பார்த்தீங்கன்னா இருபத்தி ஆறு இந்திய மாநிலம் தான் இருந்திருக்கு, நானூற்றி ஒரு தொகுதிகள் இருந்திருக்கு. சரிங்களா? ஏறத்தாழ நாலு மாதம் தேர்தல் நடத்தியிருக்காங்க. இங்கே பார்த்தீங்கன்னா எல்லா பாயிண்ட்டுமே சரிதான். அடுத்து பத்தாவது கேள்வி, கீழ்கண்ட கூற்றுகளை ஆராய்க. நாலு பாயிண்ட் கொடுத்துருக்காங்க, எது சரின்னு சொல்லணும். முதல் பொது தேர்தலில் ஐம்பத்தி நாலு கட்சிகள் தேர்தலில் போட்டியிட்டன. மொத்தம் உள்ள நானூற்றி எண்பத்தொம்போது மக்களவை இடங்களில் காங்கிரஸ் கட்சி முந்நூற்றி அறுபத்தி நாலாவது இடம், அதாவது முந்நூற்றி அறுபத்தி நாலு இடங்களில் வெற்றி பெற்றது. கிட்டத்தட்ட நாற்பத்தஞ்சு சதவீதம் ஓட்டை காங்கிரஸ் கட்சி வாங்கியிருக்கு. இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி பதினாறு இடங்களில் வெற்றி பெற்று இரண்டாம் இடம் பிடித்தது. இந்த தேர்தலில் அறுபத்தி ஏழு புள்ளி ஆறு சதவீதம் வாக்குப்பதிவு நடைபெற்றது. இங்கே விடைன்னு பார்த்தீங்கன்னா அனைத்துமே சரிதாங்க. இதை வந்து போன எக்ஸாமில் கேட்டாங்கன்னு நினைக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். முதல் பொது தேர்தலில் பங்கு பெற்ற கட்சிகள் எத்தனை கேட்டாங்க. ஐம்பத்தி நாலு கட்சிகள் போட்டிட்டாங்க. அதில் காங்கிரஸ் தான் ஃபஸ்ட்டு பிளேஸ்க்கு வந்துச்சு. மொத்தம் இருந்த சீட்டு நானூற்றி எண்பத்தொம்போது, காங்கிரஸ் முந்நூற்றி அறுபத்தி நாலில் ஜெயித்தாங்க. இரண்டாவதாக வந்தது இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி, பதினாறு இடங்களை ஜெயித்தாங்க. மொத்த வாக்குப்பதிவுனா அறுபத்தி ஏழு புள்ளி ஆறு சதவீதம் வாக்குப்பதிவு நடந்திருக்கு. அடுத்து பதினொன்றாவது கேள்வியை பாருங்கள். இந்திய தேர்தல் ஆணையத்தை பற்றி ஆராய்க. இந்திய தேர்தல் ஆணையத்தை பற்றி மூணு பாயிண்ட் கொடுத்துருக்காங்க, எது சரின்னு சொல்லணும். ஒரு தலைமை தேர்தல் ஆணையர் மற்றும் இரண்டு தேர்தல் ஆணையர்கள் இருப்பர். குடியரசுத் தலைவரால் நியமனம் செய்யப்படுவர். ஆறு வருடங்கள் அல்லது அறுபத்தைந்து வயது பதவிக்காலத்தில் இருப்பர். இங்கே விடைன்னு பார்த்தீங்கன்னா அனைத்துமே சரிதாங்க. அதாவது தேர்தல் ஆணையத்தில், அதாவது மத்திய தேர்தல் ஆணையத்தில் ஒரு தலைமை தேர்தல் ஆணையர் இருப்பார், இரண்டு தேர்தல் ஆணையர்கள் இருப்பாங்க. அவங்கள யார் அப்பாயின்மெண்ட் பண்ணுவாங்கன்னா குடியரசுத் தலைவர் தான் அப்பாயின்மெண்ட் பண்ணுவாங்க. அவங்களுடைய பதவிக்காலம் நல்லா பார்த்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ், ஆறு வருஷம் அல்லது அறுபத்தைந்து வயது, ரெண்டில் எது ஃபஸ்ட்டு வருதோ அதுக்கு தகுந்த மாதிரி அவங்க அந்த பதவியில் இருப்பாங்க. இங்கே விடைன்னு பார்த்தீங்கன்னா அனைத்து பாயிண்ட்டுமே சரிதான். அடுத்து பன்னெண்டாவது கேள்வியை பாருங்கள். குழுக்களை பற்றி கொடுத்துருக்காங்க. கீழ்கண்ட கூற்றுகளை காண்க. நாலு குழுக்களை கொடுத்துருக்காங்க, எது சரின்னு சொல்லணும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலில் தார்குந்த் குழு அமைக்கப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறில் தினேஷ் கோஸ்வாமி குழு அமைக்கப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூணில் ஓரா குழு அமைக்கப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டில் இந்திரஜித் குப்தா குழு அமைக்கப்பட்டது. இங்கே விடைன்னு பார்த்தீங்கன்னா அனைத்துமே சரிதாங்க ஃப்ரெண்ட்ஸ். நல்லா பார்த்துக்கோங்க, இந்த குழுக்கள் எல்லாமே தேர்தல் சீர்திருத்தம் பற்றிய குழுக்கள். சரிங்களா? இதை அந்த கான்செப்ட்லேயும் கேட்க வாய்ப்பு இருக்குது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலில் தார்குந்த் குழு அமைச்சாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறில் தினேஷ் கோஸ்வாமி குழு அமைச்சாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூணில் ஓரா குழு அமைச்சாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டில் இந்திரஜித் குப்தா குழு அமைச்சாங்க. இங்கே விடைன்னு பார்த்தீங்கன்னா அனைத்துமே சரிதான். அடுத்து பதிமூன்றாவது கேள்வி, கீழ்கண்ட கூற்றுகளை ஆராய்க. மூணு பாயிண்ட் கொடுத்துருக்காங்க, எது சரின்னு சொல்லணும். வெங்கட செல்லையா தலைமையிலான தேசிய ஆணையம் ரெண்டாயிரத்தி ரெண்டில் அமைக்கப்பட்டது. வீரப்ப மொய்லி ஆணையம் ரெண்டாயிரத்தி ஏழில் அமைக்கப்பட்டது. டங்கா குழு ரெண்டாயிரத்தி பத்தில் அமைக்கப்பட்டது.
இங்கே விடைன்னு பார்த்தீங்கன்னா அனைத்துமே சரிதாங்க. சரிங்களா? அனைத்துமே சரிதான். வெங்கடசெல்லையா தலைமையிலான தேசிய ஆணையம் ரெண்டாயிரத்தி ரெண்டில் அமைக்கப்பட்டது. பட் இங்கே எனக்கு ஒரு டவுட் இருக்குது. என்ன டவுட்னா, நம்ம டென்த்தில் படிச்சிருப்போம், எம் எம் வெங்கடாச்சலையா அவர் தலைமையில் தேசிய சீராய்வு ஆணையம் ரெண்டாயிரத்தில் அமைச்சாங்கன்னு நம்ம படிச்சிருப்போம். ஞாபகம் இருக்கா? அங்கே ரெண்டாயிரம் போட்டிருக்காங்க, பட் இங்கே ரெண்டாயிரத்தி ரெண்டு போட்டிருக்காங்க. இது வந்து லெவன்த்து புக்கில் இருக்கிற கண்டென்ட்டு. சரிங்களா? பட் இதை பார்த்து வச்சுக்கோங்க. வீரப்ப மொய்லி ஆணையம் ரெண்டாயிரத்தி ஏழில் அமைக்கப்பட்டது. டங்கா குழு ரெண்டாயிரத்தி பத்தில் அமைக்கப்பட்டது. இங்கே விடைன்னு பார்த்தீங்கன்னா அனைத்துமே சரிதான். அடுத்து பதினாலாவது கேள்வி, தேர்தல் சீர்திருத்தங்களை ஆராய்க. தேர்தல் சீர்திருத்தங்களை பற்றி நாலு பாயிண்ட் கொடுத்துருக்காங்க. எது சரின்னு சொல்லணும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டில் செய்யப்பட்ட அறுபத்தி ஓராவது அரசியலமைப்பு சட்ட திருத்தத்தின்படி வாக்களிக்கும் வயது இருபத்தி ஒன்றிலிருந்து பதினெட்டாக குறைக்கப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒம்போதில் மின்னணு வாக்குப்பதிவு இயந்திரம் தேர்தலில் பயன்படுத்தப்படும் வகையில் அம்சங்கள் ஏற்படுத்தப்பட்டன. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒம்போதில் வாக்குச்சாவடியை கைப்பற்றுவதை தடுக்குவதற்காக தேர்தலை ஒத்திவைக்கும் நடைமுறை கொண்டு வரப்பட்டது. இரண்டாயிரத்தி ஒன்பதில் தேர்தலுக்கு பிந்தைய கருத்து கணிப்பு நடத்தி முடிவு அறிவிக்க கட்டுப்பாடு விதிக்கப்பட்டது. இங்கே விடைன்னு பார்த்தீங்கன்னா அனைத்துமே சரிதாங்க. அதுவும் குறிப்பாக இந்த சட்ட திருத்தம் ரொம்ப முக்கியம் ஃப்ரெண்ட்ஸ். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டில் அறுபத்தி ஒன்றாவது அரசியலமைப்பு சட்ட திருத்தம் பண்ணாங்க. அதன்படி என்ன பண்ணிட்டாங்கன்னா வாக்களிக்கும் வயதை இருபத்தி ஒன்றுலேருந்து பதினெட்டாக குறைச்சிட்டாங்க. அடுத்து பதினைந்தாவது கேள்வியை பாருங்கள். கட்சித்தாவல் தடை சட்டம் பற்றிய கருத்துக்களை ஆராய்க. கட்சித்தாவல் தடை சட்டம் இதை பற்றி நாலு பாயிண்ட் கொடுத்துருக்காங்க. எது சரின்னு சொல்லணும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தைந்தில் ஐம்பத்தி ரெண்டாவது அரசியலமைப்பு சட்ட திருத்தம் செய்யப்பட்டு கட்சித்தாவல் தடை சட்டம் உருவாக்கப்பட்டது. ஒரு கட்சியிலிருந்து மற்றொரு கட்சிக்கு மாறும் உறுப்பினரை தகுதி இழப்பு செய்யும் நடைமுறை கொண்டு வரப்பட்டது. இதற்காக இந்திய அரசியலமைப்பில் பத்தாவது அட்டவணை இணைக்கப்பட்டது. இரண்டாயிரத்தி மூணில் தொண்ணூற்றி ஒன்றாவது அரசியலமைப்பு சட்ட திருத்தத்தின் மூலம் கட்சி பிளவுறும் சூழலில் கட்சி தாவல் தடை சட்டம் பொருந்தாது என கொண்டு வரப்பட்டது. இங்கே விடைன்னு பார்த்தீங்கன்னா அனைத்துமே சரிதாங்க. அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தஞ்சில் ஐம்பத்தி ரெண்டாவது அரசியலமைப்பு சட்ட திருத்தம் கொண்டு வந்தாங்க. அதன் மூலம் கட்சி தாவல் தடை சட்டம் அப்படிங்கிற சட்டத்தை கொண்டு வந்தாங்க. இது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒருத்தர் ஒரு கட்சியில் இருக்கார் அப்படின்னா இன்னொரு கட்சிக்கு போயிட்டாருன்னா அவரை தகுதி இழப்பு பண்ணி அவரை நீக்கிடுவாங்க. சரிங்களா? அதான் கட்சி தாவல் தடை சட்டம். இதற்காக என்ன பண்ணாங்கன்னா இந்திய அரசியலமைப்பில் பத்தாவது அட்டவணைங்கிற ஒரு அட்டவணை இணைச்சாங்க. இந்த சட்டத்தில் ரெண்டாயிரத்தி மூணில் தொண்ணூற்றி ஒன்றாவது அரசியலமைப்பு சட்ட திருத்தம் கொண்டு வந்தாங்க. அதன் மூலம் என்ன பண்ணிட்டாங்கன்னா கட்சி ரெண்டாக உடையும் பொழுது கட்சி தாவல் தடை சட்டம் அங்கு செல்லாது அப்படிங்கிற மாதிரி திருத்தம் கொண்டு வந்தாங்க. இங்கே விடைன்னு பார்த்தீங்கன்னா அனைத்துமே சரிதான். ஃப்ரெண்ட்ஸ், இதை வந்து போன எக்ஸாமில் கேட்டிருந்தாங்க, வரக்கூடிய எக்ஸாம்லேயும் கேட்க வாய்ப்பு இருக்குது. பதினாறாவது கேள்வி, கட்சி தாவல் தடை சட்டத்தின் மூலம் தகுதி இழப்பு செய்யப்படும் காரணங்களை ஆராய்க.
அஞ்சு பாயிண்ட் கொடுத்துருக்காங்க, எது சரின்னு சொல்லணும். அவையின் ஓர் உறுப்பினர் தனது விருப்பத்தின் அடிப்படையில் அவர் சார்ந்த கட்சியின் உறுப்பினர் பதவியை விட்டு விலகுதல். இப்போ ஒருத்தர் ஒரு கட்சியில் இருக்கார், அந்த கட்சி மூலமாக அவர் தேர்ந்தெடுக்கப்பட்டு போயிருக்காரு. அவர் அங்கே போயிட்டு நான் அந்த கட்சியில் உறுப்பினராக இல்லை அப்படின்னு சொன்னால் அவரை பதவி நீக்கம் பண்ணிடுவாங்க. இது கரெக்டு. கட்சியின் வழிகாட்டுதலுக்கு எதிராக வாக்களித்தல். இப்போ கட்சியே ஒரு தீர்மானத்துக்கு எதிராக ஓட்டு போடுதுன்னா இவர் அதுக்கு எகென்ஸ்டாக ஓட்டு போடுறது, அப்படி போட்டாலும் இவரை நீக்கம் பண்ணிடுவாங்க. கட்சியின் முன் அனுமதியின்றி வாக்களிப்பிலிருந்து விலகி இருத்தல். ஒருவேளை ஓட்டு போடாமல் இருந்துட்டா என்ன பண்ணுறது? ஓட்டு போடாமல் இருந்தாலும் இவர் மேலே சட்டம் பாயும். ஒரு சுயேட்சை வேட்பாளர் தான் தேர்ந்தெடுக்கப்பட்ட பின்னர் மற்றொரு அரசியல் கட்சியில் சேருவது. ஒருத்தர் சுயேட்சையாக நின்று ஜெயிச்சு வந்துட்டார், அங்கே போயிட்டார், சபைக்கு போயிட்டார், அங்கே போய் வேற ஒரு கட்சியோட அவர் இணைஞ்சாருன்னா அவரை வந்து தகுதி நீக்கம் பண்ணுவாங்க. ஒரு நியமன உறுப்பினர் தான் பதவியேற்ற நாளிலிருந்து ஆறு மாத காலத்திற்குள் ஏதேனும் அரசியல் கட்சியில் சேர்ந்தால் அவரையும் தகுதி நீக்கம் பண்ணுவாங்க. ஸோ இங்கே விடைன்னு பார்த்தீங்கன்னா அனைத்துமே சரிதான். சரிங்களா? இந்த காரணங்களை நல்லா பார்த்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ், இதை அப்படியே கேட்கவும் வாய்ப்பு இருக்குது. அடுத்து பதினேழாவது கேள்வி, கட்சி தாவல் தடை சட்டத்தின் விதி விலக்குகளை ஆராய்க. இந்த சட்டத்துக்கு அப்படின்னு சொல்லிட்டு விதி விலக்கு இருக்குது, அது என்னங்கிறத நம்ம சொல்லணும். மூணு பாயிண்ட் கொடுத்துருக்காங்க பாருங்கள். ஒரு கட்சி மற்றொரு கட்சியோடு இணைக்கப்படும் பொழுது விதிவிலக்கு அளிக்கப்படும். ஒரு கட்சியும் இன்னொரு கட்சியும் மெர்ஜ் ஆகுது, அப்போ சட்டம் பாயுமான்னு கேட்டால் சட்டம் பாயாது. அடுத்தது, சபையை வழிநடத்தும் பொறுப்பிற்கு ஒரு உறுப்பினர் தேர்ந்தெடுக்கப்பட்ட நேரத்தில் அவருக்கு விதிவிலக்கு உண்டு. இப்போ சபாநாயகராக ஒருத்தர் போகிறார் இல்லையா, அவர் யார்? அவரும் சபையுடைய ஒரு உறுப்பினர் தான். ஆனால் சபாநாயகராக போன பிறகு அவர் யாருக்காவது ஆதரித்து ஓட்டு போட முடியுமான்னு கேட்டால் ஓட்டு போட முடியாது. அப்போ அவர் மேலே சட்டம் பாயுமா? பாயாது. அடுத்தது, சபையை நடத்தும் பொறுப்பிலிருந்து வெளியேறி மீண்டும் அவர் கட்சியில் சேரும் பொழுது விதிவிலக்கு உண்டு. இப்போ சபைக்கு தலைவராக போகும்போது அவர் விருப்பு வெறுப்பின்றி நடக்கணும் அப்படிங்கிறதுக்காக அவர் வந்து அரசியல் கட்சியிலேருந்து வெளியே போவார். நான் இந்த கட்சியில் இல்லைப்பா அப்படின்னு சொல்லுவார். ஆனால் அந்த சபாநாயகர் பதவியிலேருந்து அவர் திருப்பி ரிட்டன் வராருன்னா அவர் எந்த கட்சியில் வேணால் சேரலாம், சேரக்கூடாதுன்னு ரூல்ஸ் கிடையாது. சரிங்களா? அப்படி சேர்ந்தாலும் சட்டம் பாயாது. இங்கே விடைன்னு பார்த்தீங்கன்னா அனைத்துமே சரிதான். அடுத்து பதினெட்டாவது கேள்வி, கட்சித்தாவல் தடை சட்டத்தை ஆராய்க. ரெண்டு பாயிண்ட் கொடுத்துருக்காங்க, எது சரின்னு சொல்லணும். தகுதி இழப்பு தொடர்பான முடிவுகளை சபாநாயகர் எடுப்பார். பத்தாவது அட்டவணையில் உள்ள அம்சங்களை செயல்பாட்டிற்கு கொண்டு வரும் விதிமுறைகளை உருவாக்கும் அதிகாரம் சபாநாயகருக்கு உண்டு. பத்தாவது அட்டவணை என்னது? கட்சித்தாவல் தடை சட்டம். அதில் சொல்லப்பட்டிருக்கிற ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன், அதை உருவாக்குவதற்கு யாருக்கு பவர் இருக்குது? சபாநாயகருக்கு தான் பவர் இருக்குது. சரிங்களா? அப்போ இங்கே விடைன்னு பார்த்தீங்கன்னா இரண்டுமே சரிதான்.
அடுத்து பத்தொன்பதாவது கேள்வி, இந்திரஜித் குப்தா குழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டில் அமைக்கப்பட்டது, அதை பற்றி ஆராய்க. கூற்று காரணம் டைப்பில் கொடுத்துருக்காங்க, எது சரின்னு சொல்லணும். கூற்று, அரசின் நிதி உதவியுடனான தேர்தல்கள் நடத்துவது பற்றி ஆராய இந்திரஜித் குப்தா தலைமையில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டில் குழு அமைக்கப்பட்டது. காரணம், குறைந்த நிதி ஆதாரங்களை கொண்ட கட்சிகளும் மிகுதியான நிதி ஆதாரங்களை கொண்ட கட்சியுடன் தேர்தலில் போட்டியிடும் சூழலை உருவாக்குவதாகும். இங்கே விடைன்னு பார்த்தீங்கன்னா கூற்று மற்றும் நோக்கம் இரண்டுமே சரிதான். அடுத்து இருபதாவது கேள்வி, இந்திரஜித் குப்தா குழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டு வழங்கிய பரிந்துரைகளை பற்றி ஆராய்க. அவங்க என்னென்ன பரிந்துரை கொடுத்தாங்க அதை கொடுத்துருக்காங்க. நாலு பாயிண்டில் எது சரின்னு சொல்லணும். அரசின் தேர்தல் நிதி சுயேட்சை வேட்பாளர்களுக்கு வழங்கப்பட மாட்டாது. வாக்காளர் மத்தியில் பிரபலமாக உள்ளவர் மற்றும் தேசிய மற்றும் மாநில கட்சியின் வேட்பாளர்களுக்கு மட்டுமே வழங்கப்படும். அங்கீகரிக்கப்பட்ட அரசியல் கட்சிகள் மற்றும் அவற்றின் வேட்பாளர்களுக்கு சில வகையான குறுகிய காலத்திற்கு நிதி உதவி வழங்கப்படும். இந்த குழு தனியாக தேர்தல் நிதியை உருவாக்க பரிந்துரைத்தது. ஸோ இது எல்லாமே அதனுடைய ரெக்கமெண்டேஷன் தான். நல்லா பார்த்துக்கோங்க. இவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, சுயேட்சை வேட்பாளர்களுக்கெல்லாம் நம்ம பணம் கொடுக்கக்கூடாது, வாக்காளர் மத்தியில் பிரபலமாக இருக்கிற வேட்பாளர் அவங்களுக்கு கொடுக்கலாம், மாநில கட்சி தேசிய கட்சி உறுப்பினர் அவங்களுக்கு கொடுக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. சரிங்களா? அதுவும் மட்டும் இல்லாமல் குறுகிய கால கடன் தான் கொடுப்பாங்க, அதுவும் சில வகைக்கு மட்டும்தான் கொடுப்பாங்க, எல்லாத்துக்குமே கொடுக்க மாட்டாங்க. தனியாக தேர்தல் நிதியை உருவாக்கணும் அப்படின்லாம் பரிந்துரை வழங்கியிருக்கு. ஸோ இங்கே விடைன்னு பார்த்தீங்கன்னா அனைத்துமே சரிதான். அடுத்து இருபத்தி ஒன்றாவது கேள்வி, கீழ்கண்ட கூற்றுகளை ஆராய்க. நாலு பாயிண்ட் கொடுத்துருக்காங்க, எது சரின்னு சொல்லணும். இது வந்து புக் பேக் கொஸ்டின் இருக்கு இல்லைங்களா, அதை வச்சு நான் உருவாக்கியிருக்கேன். லெவன்த்து புக் பேக் கொஸ்டினுங்க. வாக்குரிமை என்னும் சொல் ஆங்கிலோ பிரெஞ்சு ஆகியவற்றிலிருந்து தோன்றியதாகும். இந்திய அரசியலமைப்பின் பகுதி பதினைந்து தேர்தல் பற்றியதாகும். முதல் நிலையை கடந்து செல்லுதல் என்பது பெரும்பான்மையான தேர்தல் முறைகளின் எளிமையான வடிவமாகும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டில் முதலாவது வரையறை ஆணையச் சட்டம் நிறைவேற்றப்பட்டது. இங்கே விடைன்னு பார்த்தீங்கன்னா அனைத்து பாயிண்ட்டுமே சரிதாங்க. இருபத்தி ரெண்டாவது கேள்வி, கீழ்கண்ட தகவல்களை ஆராய்க. இந்த நாலு பாயிண்ட்டுமே புக் பேக் கொஷின் தான். தகுதியுள்ள வாக்காளர்களின் பட்டியல் வாக்காளர் பட்டியல் என அழைக்கப்படுகிறது. அறுபத்தி ஒன்றாவது சட்ட திருத்தத்தின் மூலம் இந்திய குடிமக்களின் வாக்களிக்கும் வயது இருபத்தி ஒன்றிலிருந்து பதினெட்டாக குறைக்கப்பட்டது. சட்டப்பிரிவு முன்னூற்றி இருபத்தி நாலு இந்தியாவுக்கு ஒரு தேர்தல் ஆணையம் வேண்டும் என்று கூறுகிறது. ஐம்பத்தி ரெண்டாவது அரசியலமைப்பு சட்ட திருத்தம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தஞ்சு கட்சி தாவல் தடை சட்டம் பற்றியதாகும். இங்கே விடைன்னு பார்த்தீங்கன்னா அனைத்துமே சரிதாங்க. சரிங்களா? இதை பற்றி நம்ம முன்னாடியே பார்த்துட்டோம். அடுத்து இருபத்தி மூன்றாவது கேள்வி. ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நான் நினைக்கிறேன். பயனுள்ள வகையில் இருந்தது அப்படின்னா மறக்காமல் லைக் போடுங்க ஃப்ரெண்ட்ஸ். நிறைய பேர் பார்க்குறீங்க, ஆனால் லைக் போட மறந்துடுறீங்க. லைக் போடுங்க. வீடியோ எப்படி இருந்ததுங்கிறத கமெண்ட்டில் போட்டுவிடுங்க.
இந்த வீடியோவுடைய டிஸ்கிரிப்ஷன் ஃபஸ்ட்டு கமெண்ட்டில் நான் மற்ற பாலிட்டி வீடியோவுக்கான லிங்க் கொடுத்துருக்கேன், அதையும் பார்த்துருங்க. சரிங்களா? எல்லாமே உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக தான் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. சரி, ஓகே. இருபத்தி மூன்றாவது கேள்வியை பாருங்கள். கீழ்கண்ட கூற்றுகளை காண்க. இதுவும் பார்த்தீங்கன்னா புக் பேக் கொஷின் தான். ஒரு உறுப்பினரின் மறைவு அல்லது பதவி விலகலால் வரும் தேர்தல் இடைத்தேர்தல் என்று அழைக்கப்படுகிறது. இடைத்தேர்தல். பஞ்சாயத்து அமைப்புகளில் பெண்களுக்கு மூன்றில் ஒரு பங்கு இடஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது. இந்திரஜித் குப்தா குழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டு தேர்தல் சீர்திருத்தங்கள் தொடர்பானதாகும். அரசின் நிதி உதவியுடன் தேர்தல்களை இந்திரஜித் குப்தா குழு அங்கீகரித்தது. இங்கே விடைன்னு பார்த்தீங்கன்னா அனைத்துமே சரிதான். ஃப்ரெண்ட்ஸ், இதை கேட்க வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? பார்த்துக்கோங்க. அடுத்து இருபத்தி நாலாவது கேள்வி, கீழ்கண்ட கூற்றுகளை ஆராய்க. அனைத்து அரசியல் கட்சிகளும் தேர்தல் ஆணையத்தில் பதிவு செய்ய வேண்டும். இரண்டாயிரத்தி பதினேழு நிலவரப்படி அங்கீகரிக்கப்பட்டுள்ள தேசிய கட்சிகளின் எண்ணிக்கை ஏழு ஆகும். தேசிய கட்சி தவிர மாநில கட்சிகள் உள்ளன. மாநில கட்சிகள் பிராந்திய கட்சிகள் என்றும் அழைக்கப்படுகின்றன. இங்கே விடைன்னு பார்த்தா அனைத்துமே சரிங்க. ஃப்ரெண்ட்ஸ், இதை கேட்க சான்ஸ் இருக்குது. ரெண்டாயிரத்தி பதினேழு நிலவரப்படி அங்கீகரிக்கப்பட்ட தேசிய கட்சிகளின் எண்ணிக்கை ஏழு. இப்போ வந்து மாறி இருக்குன்னு நினைக்கிறேன். இப்போ கரண்ட் டேட்டா என்னங்கிறத தெரிஞ்சதுன்னா கமெண்ட்டில் போட்டு விடுங்க. தெரியாத நண்பர்கள் பார்த்து யூஸ் பண்ணிக்கிட்டோம். இருபத்தி ஐந்தாவது கேள்வி, ஒரு கட்சி தேசிய கட்சியாக மாற நிபந்தனைகளை காண்க. மூணு பாயிண்ட் கொடுத்துருக்காங்க, எது சரின்னு சொல்லணும். ஒரு கட்சி தேசிய கட்சியாக மாறணும்னா மக்களவை தேர்தல் அல்லது மாநில சட்டசபை தேர்தலில் குறைஞ்சபட்சம் நாலு மாநிலங்களில் பதிவான செல்லத்தகுந்த வாக்குகளில் குறைஞ்சபட்சம் ஆறு சதவீதம் வாங்கியிருக்கணும். சரிங்களா? இது ஃபஸ்ட்டு கண்டிஷனு. ரெண்டாவது கண்டிஷன், மக்களவையில் குறைந்தபட்சம் இரண்டு சதவிகிதம் ரெண்டு சதவீதம் இடங்களில் வெற்றி பெற வேண்டும். மேலும் மூன்றுக்கும் மேற்பட்ட மாநிலங்களிலிருந்து தேர்ந்தெடுக்கப்பட வேண்டும். அடுத்து குறைந்தபட்சம் நான்கு மாநிலங்களில் மாநில கட்சியாக அங்கீகாரம் பெற்றிருக்க வேண்டும். இதில் ஏதாவது ஒரு கண்டிஷன் ஃபுல்ஃபில் பண்ணாங்கன்னா அதுக்கு தேசிய கட்சிங்கிற அங்கீகாரம் கொடுப்பாங்க. ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து புரியாத மாதிரி தான் இருக்கும். ஆனால் திரும்ப திரும்ப பார்த்துக்கோங்க, கண்டிப்பாக இது எக்ஸாமில் வர வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? அடுத்து இருபத்தி ஆறாவது கேள்வி, கடைசி கேள்வி. வெற்றிகரமாக இந்த டாப்பிக்கை முடிக்கிறோம். அடுத்த டாபிக் பார்த்தீங்கன்னா பஞ்சாயத் ராஜ். அடுத்த டாபிக் வந்துட்டுருக்கு. அது வந்த உடனே நான் எண்டு ஸ்க்ரீனில் வச்சிட்றேன். சரிங்களா? சரி, ஓகே. இருபத்தி ஆறாவது கேள்வியை பாருங்கள். கீழ்கண்டவற்றை பொறுத்துக. எந்தெந்த நாட்டில் எந்தெந்த பேரில் பாராளுமன்றத்தை அழைக்கிறாங்க அப்படிங்கிறது கொடுத்துருக்காங்க. இங்கே பார்த்தீங்கன்னா சரியாக தான் பொருத்தப்பட்டிருக்கு. இஸ்ரேல் நாட்டில் கெனேசெட்னு சொல்லுவாங்க. ஜப்பானில் அதுக்கு பேர் டயட்டு, நார்வேயில் ஸ்டார்டிங், டென்மார்க்கில் போக்டிங், அமெரிக்காவில் காங்கிரஸ். சரிங்களா? இது எல்லாமே முக்கியம் ஃப்ரெண்ட்ஸ். இதையும் சில நாளில் கேட்டுருவாங்க. ஸோ முடிஞ்ச அளவுக்கு அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கோங்க, முடியலைன்னா மனப்பாடம் பண்ணிக்கோங்க. சரிங்களா? சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் இருபத்தி ஆறு கேள்வியை பார்த்துட்டோம். இதே மாதிரி நிறைய டாபிக் போட்டிருக்கோம், எல்லாத்தையும் பார்த்து யூஸ் பண்ணிக்கோங்க. இன்றைய நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி.